ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் நூத்தி இருபத்தி மூன்று. குமாரன். அருணகிரிநாதர் சுப்பிரமணிய சுவாமியிடமிருந்து தமக்கு கிடைத்த அத்வைத அனுகிரகத்தையே கந்தர் அனுபூதியில் விசேஷமாக சொல்கிறார். அவர் தம்முடைய திருப்புகழ் பாட்டுக்கள் ஒவ்வொன்றையும் பெருமாளே என்கிற வார்த்தையுடனேயே முடிக்கிறார். பொதுவாக பெருமாள் என்றால் மகாவிஷ்ணுதான். ஒரு ஊரில் ஈஸ்வரன் கோயில் பெருமாள் கோயில் என்ற போது பெருமாள் கோவில் என்றால் விஷ்ணு ஆலயம்தான். சிவசக்தியின் பூர்ண தேஜஸாக இருக்கப்பட்ட சுப்பிரமணியத்தை இப்படி பெருமாளாக சொல்லச் சொல்லி அவர் முடிப்பதும் அழகாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே பொதுவில் இவரை மகாவிஷ்ணுவுடன் சம்பந்தப்படுத்தி பேசுவது அதிகம். மருகன் என்றும் முருகனை சொல்கிறோமே, இது எதனால்? அவர் அம்பாளுக்கு சகோதரராக இருக்கிற மகாவிஷ்ணுவின் மருமகன் என்பதால் தான் மால்மருகன் என்கிறோம். மருமகன் என்றால் மாப்பிள்ளை என்று அர்த்தம். மருமக பிள்ளை என்பார்கள். பூர்வத்தில் வள்ளி தேவசேனைகள் மகாவிஷ்ணுவின் புத்திரிகள்தான். அதனால் மாமாவான விஷ்ணு முருகனுக்கு மாமனாராகவும் இருக்கிறார். சிவனுக்கு மகன், மகாவிஷ்ணுவுக்கு மருமகன் என்ற பெருமை இவருக்கே இருக்கிறது. மருகோனே என்று அருணகிரிநாதரும் சொல்வார். ஆனால் வடதேசத்தில் இந்த மாமனார் சமாச்சாரமே சுப்பிரமணியருக்கு கிட்டே வரக்கூடாது. அவர் இங்கே எந்நாளும் பிரம்மச்சாரி தெய்வம்தான். சில இடங்களில் சுப்பிரமணியர் கோவிலுக்குள் ஸ்திரீகளை அனுமதிப்பது கூட இல்லையாம். அத்தனை கடுமை. சுப்பிரமணியர் என்ற பெயரும் கூட வடதேசத்தில் பிரசித்தி இல்லை. அங்கே அவரை கார்த்திகேய என்றே சொல்வார்கள். பரமேஸ்வரனின் கண்களில் இருந்து ஆறு பொறிகள் வெளிவந்து அவை சரவண பொய்கையில் தங்கி ஆறுமுகனாக உருக்கொண்டன. அப்போது கார்த்திகை பெண்கள், அதாவது கிருத்திகா தேவதைகள் என்கிற ஆறு பேர் அவரை எடுத்து பாலூட்டினார்கள். ஆகாசத்தில் கிருத்திகா நட்சத்திரங்கள் என்று ஆறு கூட்டமாக, அதாவது கான்ஸ்டலேஷன் இருக்கின்றனவே, இவற்றின் அதிதேவதை அவர்களே. கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்த்ததால் அவருக்கு கார்த்திகேயர் என்ற பெயர் வந்தது. தனக்கு தாயார் மாதிரி இருந்தவர்களின் பெயரை வைத்தே இப்படி அவர்களுக்கு பெருமையாக பெயர் கொண்டார். வடக்கே இந்த பெயரே வழங்குகிறது. இல்லாவிட்டால் குழந்தை என்பதை வைத்து குமாரன் என்பார்கள். குமாரசுவாமி என்று நாம் கூட சொல்கிறோம். குமரன் என்று குறுக்கிச் சொல்வது தமிழ் மொழி பண்பு. வடக்கே குமாரன் என்றால் சுப்பிரமணியர்தான். சிவ சக்திகளின் பிள்ளை, அதாவது சர்வலோக மாதா பிதாக்களின் விசேஷமான புத்திரன் இவர்தான். நாம் பிள்ளை, அதாவது பிள்ளையார் என்றால் விக்னேஸ்வரரை தான் நினைக்கிறோம். ஆனால் வடக்கே கணேசருக்கு ஏனோ குமார சப்தத்தை காணோம். சண்முகரே அங்கே குமாரராக இருக்கிறார்.
காளிதாசன் செய்திருக்கிற காவியத்தை பார்த்தாலும் அதற்கு குமார சம்பவம் என்றே பெயர் இருக்கிறது. குமார சம்பவம் என்ற சொற்றொடர் சாட்சாத் வால்மீகி ராமாயணத்தில் வருகிறது. பாலகாண்டத்தில் விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களுக்கு ஸ்கந்த உற்பத்தி கதையை விரிவாக சொல்கிறார். இதன் முடிவில் வால்மீகி சாதாரணமாக இந்த கதை கேட்டதற்கு இந்த பலன் என்று பலஸ்ருதி சொல்வதில்லைதான் என்றாலும் விதிவிலக்காக சொல்கிறார். ஸ்ரீராமனிடம் விஸ்வாமித்திரரின் வசனமாக சொல்கிறார். குமார சம்பவ கதையை சொன்னேன், இது தனத்தையும் கொடுக்கும் புண்ணியத்தையும் கொடுக்கும். அப்பா காகுத்சா, இந்த லோகத்தில் ஒரு மனுஷன் கார்த்திகேயனிடம் பக்தி வைத்துவிட்டால் போதும், தீர்காயுள், புத்திர பௌத்திர சௌபாக்கியம் எல்லாம் அவனுக்கு கிடைத்துவிடும். முடிவிலோ ஸ்கந்தலோகத்துக்கே போய் அவருடனேயே நித்தியவாசம் செய்யலாம் என்கிறார். பாலகாண்டம் முப்பத்தி ஏழாவது சர்க்கம் ஸ்லோகம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி இரண்டில் இது வருகிறது. இங்கே குமார சம்பவம் என்று ஆதிகவி சொன்னதைத்தான் மங்களவாக்காக கொண்டு காளிதாசன் தன் காவியத்துக்கு அதே பெயரை கொடுத்தான். குமாரன் என்ற பெயரை வைத்துத்தான் கௌமார மதம் என்று சுப்பிரமணிய உபாசனை ஏற்பட்டிருக்கிறது. ஷண் மதங்கள் என்று ஆறை சொல்வார்கள். கணபதியை முழு முதற்கடவுளாக வழிபடுவது காணபத்தியம், சூரியனை முழு முதலாக கொள்வது சௌரம், அம்பாளையே அதாவது சக்தி பரம தாத்பரியமாக சொல்வது சாக்தம், சிவனை சொல்வது சைவம், விஷ்ணுவை சொல்வது வைஷ்ணவம், இன்னொன்று சுப்பிரமணியரையே பரமாத்மாவாக உபாசிப்பது. இங்கே குமார வழிபாடு என்ற பொருளில் கௌமாரம் என்றே பெயர் உண்டாகி இருக்கிறது. மேலே ஸ்கந்தலோகம் என்று வால்மீகி ராமாயணத்தில் இருந்து ஒரு வார்த்தை சொன்னேன். ஸ்கந்தன் என்பதும் சுப்பிரமணியரின் பிரக்யாதி வாய்ந்த பெயர். ஸ்கந்த என்கிற தாத்துவுக்கு, அதாவது ரூட்டுக்கு வெளிப்படுவது என்று அர்த்தம். மேகத்திலிருந்து மின்னல் வெளிப்படுவது போல் சிவ ஜோதியிலிருந்து ஆறு பொறிகளாக வெளிப்பட்டு தெரித்ததால் ஸ்கந்த என்ற பெயர் உண்டாயிற்று. ஸ்கந்த என்ற நாமாவை விசேஷமாக வைத்தே புராணத்துக்கு ஸ்காந்தம் என்ற பெயர் வந்திருக்கிறது. தமிழில் இதை காஞ்சிபுரத்தில் இருந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம் என்று செய்திருக்கிறார். ஸ்கந்தன் தமிழில் கந்தனாகிறான். இருந்தாலும் தமிழ்நாட்டில் மருமகனாக சிறப்பு பெற்றிருப்பவன் வடதேசத்தில் மகனாகவே குமாரனாகவே விசேஷிக்கப்படுகிறான். சகல ஜீவராசிகளும் ஆதி தம்பதியின் குழந்தைகளாய் இருக்க பிள்ளையென்றால் இவன்தான் என்று சொல்லும்படியாக முருகனுக்கு இருக்கிற மகிமை என்னவென்று பார்ப்போம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.